என்னாச்சு என்னாச்சு?
ஓடி வரவன் பயங்கர சேட்டையா இருக்கான் அவன். எங்க போனா பின்னாடியே துரத்திட்டே வரான்.
அப்படியா? ஏன்
ஏன்டா கேளு உன் பிள்ளைகிட்ட,
பட்டி பாய் ஏன் அப்படி பண்ற? எங்கே போனாலும் பின்னாடியே ஓடுறியாமே. ஆ, என்ன வேணும் உனக்கு?
என்கிட்ட வம்பு இழுக்கணுமா வாயாடணுமா?
வம்பு இழுக்கணுமா? ஏன் அப்படியாடா?
அங்க கேக்குறாங்களே பதில் சொல்லு, ஏன் இங்க வந்து என்கிட்ட வாயாடுற?
சொல்லு, என்கிட்ட சொல்லு, என்ன வேணும் உனக்கு? என்னாச்சு? பாவமா பார்க்குற?
நல்ல பிள்ளை மாதிரி அப்படி மூஞ்சி வச்சுப்பாரு.
ரொம்ப நடிக்காத என்ன?
என்ன ஸ்டாண்டா என் மேல வந்து உட்காந்துட்டு இருக்க? இங்க பாரு, உன்கிட்ட தானே பேசுறேன், இங்க பாரு பதில் சொல்லு. அந்த பக்கம் திரும்பி யார்கிட்ட பதில் சொல்லிட்டு இருக்க நீனு? இங்க பாருடா, இங்க பார்த்து பதில் சொல்லு. இங்க பாரு. ம், சேட்டை புள்ள, சேட்டை புள்ள. நீ சேட்டை புள்ள தானே? இல்ல குட் பாயா? ம், குட் பாயா நீ? உம்மா தர வந்து அப்பப்ப சேட்டையும் பண்றியே. ஆ, அப்பப்ப சேட்டையும் பண்றியே நீ. என் கண்ணாடி வேற புடுங்கி போடுற அப்பப்போ. ஏற்கனவே ஒரு கண்ணாடி கடிச்சு உடச்சிட்ட, இப்பதான் இது வாங்கி ரெண்டு மாசம் கூட ஆகல, இப்ப இதையும் கடிக்க வர. என்ன பண்றது உன்ன?
என்ன வாயை மட்டும் அசைக்கிற, வார்த்தை எதுவும் வரலையே. ஆ,
அதை நினைக்கிறப்பதான் வார்த்தை கமல் சொல்ற மாதிரி முட்டுது. என்ன படி பாய்? இவனுக்காகவே கமல் அந்த இதுல பாட்டு படிச்சிருப்பாரு. என்ன படி பாய்?
தலையாட்டுறது பாரு நல்லா.
எட்டி பார்க்கிற கிராஸ்ல உன்னை பத்தி தான் பெருமையா.
என்ன வேகமா ஆட்டுற?
என்ன நீ ஒரு சேட்டை பையன் தான் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கீங்க. சேட்டை புள்ள தானே நீனு? நீ சேட்டை புள்ள தானே? போ, நீ வேண்டாம் போ, போ வேண்டாம் போ. நீ அங்கேயே இரு, இங்க வரக்கூடாது, இங்கே வரக்கூடாதுன்னு சொல்றது.
ஏய், போன்ல உட்காந்துட்டான். டேய், போனை விட்டு இறங்கு.
டேய், போன் மேலே உட்காந்து நேரா அங்க போய் உட்காடுற, ரெக்கார்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சு உனக்கு.
நீங்க சொன்னீங்கல்ல ரெக்கார்ட் பண்றேன்னு, தெரிஞ்சிருச்சு. ஆனா கரெக்ட் போன்ல வந்து லேண்ட் ஆகுறோம்.
அது இருந்தா தானே நீங்க ரெக்கார்ட் பண்ணுவீங்க. நான் பண்ற சேட்டையெல்லாம் வெளியில தெரியும், அதுலயே உட்காந்து டெலிட் பண்ணிடுறேன். என்ன படிப்பேன்? அதானே உன் பிளானு?
ஏய், இப்படிலாம் பண்ணக்கூடாது.
அதானடி உன் பிளானு? அந்த பக்கம் திரும்ப தான் பதில் சொல்ல, நேருக்கு நேரம் பார்த்து பதில் சொல்ல மாட்டார்ல. நீ வெள்ளிக்கிழமை மௌன விரதமா நீனு? ஐயோ, மௌன விரதம்.
தலை குனிஞ்சிக்கிற வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குளிச்சியா நீ காலைல இன்னைக்கு? இங்க பாரு, எங்க மூளைக்கு மூளைக்கு பாரு.
அவன் தான் ஏமாத்துறானே,
நீ காலைல குளிச்சியா நீனு? குளிச்சியா நீ காலைல குளிச்சியாடா?
நல்லா ஏமாத்திட்டு இருக்கான் ஆளு.
உண்மையில ஐஸ் ஐஸ் எல்லாம் வைக்காத நீனு. ஓகே, குளிச்சியா இன்னைக்கு காலைல? வெள்ளிக்கிழமை நல்ல பிள்ளையா காலைல குளிச்சுட்டு வெயில்ல கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரணும் தானே நீனு? எப்பயும் அதானே பண்ணுவ நீ பழைய வீட்டுல. இங்க வந்து சுத்தமா வெயிலுக்கு போறதே இல்லைல்ல, வீட்டுக்குள்ளேயே கிடக்குற. அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி மஞ்சள் மூஞ்சி வச்சுக்காதடா. வா, குளிக்கலாமா? ஆ, குளிக்க போலாமா? டாடி குளிச்சிட்டேன், என்ன பார்க்காத, நான்லாம் காலையிலே குளிச்சிட்டேன். உன்ன மாதிரி கிடையாது, அழுக்கு புள்ள கிடையாது நான். ம், ஆமா, குளிக்கவே இல்லை நீ.
எனக்கு உண்மை தராதீங்க, அவன் குளிக்கல.
ஆய் ஆய் புள்ள நீ.
டேய் தராதடா.
எனக்கு உமா வேண்டாம், உமா வேண்டாம் எனக்கு. போ, நீ வேண்டாம், குளிச்சுட்டு வா, போ போ குளிச்சுட்டு வா, ஓடு. குளிச்சிட்டியா? போ, உன் கேஜில் தண்ணி இருக்கு பாரு, நீ காலைல தான் பிடிச்சி வச்சேன், போய் குளிச்சுட்டு வா. அதுல இங்க வராதுன்னு மேல போய் உட்காந்துட்டான். சொல்றது எல்லாம் புரியும் அவனுக்கு.
நீங்கள் குளிக்க சொல்கிறீங்க, அப்புறம் வந்தால் எங்கே தூக்கிட்டு போயிடுவீங்களோ பயம் வந்துடுச்சு.
அங்கேயே இரு, குளிச்சாதான் டாடிட்ட வரணும். ஓகே, அங்கேயே இருக்கணும், சரியா? ஆ, அதான் நல்ல பிள்ளைக்கு அழகு. சரி ஓகே, டாடி வெளில போறேன். Bye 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 bye. எங்க வர எங்க வர நீனு? நான் உன்னை கூப்பிடவே இல்லை, பாய் பாய் தான் சொன்னேன். பாய் பாய் சொன்னேன்னு அர்த்தம் நீ இங்கே இருக்கணும், நான் வெளியில போகணும். ஓகே? ஐய், எங்க வர நீ? கூட கூட வந்து ஒட்டிக்கிற. நான் உன்னை வெளில கூட்டு போக மாட்டேன். நீ வெள்ளிக்கிழமை பசங்களே யாரும் இல்லை வெளில, எல்லாம் காலையில நல்லா தூங்கி தூங்கி எழுந்திரிச்சிட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் ஈவினிங் தான் வருவாங்க.
தூங்கிட்டு இருப்பாங்கடா.
அப்பதான் வெளில போய் விளையாடணும், சரியா? நீ இப்போ வீட்லயே இரு, நான் போயிட்டு வரேன். பை.
டேய் ஒழுங்கா உள்ள வா நீ. பட்டி பாய் உள்ள வா. டேடி போட்டேன், நீ வா உள்ள வா.
போ,
நீ உள்ள வான்னு சொன்னேன், இப்படிலாம் போகக்கூடாது.
வரமாட்டேன், பின்னாடி போய்க்கிற மாதிரி.
வா வா,
ம், போ, அம்மாட்ட போ.
அவ்வளோதான், போகக்கூடாது சரியா?
பாய். ம்,
சரி நீங்கள் போங்க.
ம், பாய் பாய்.